வணக்கம். தொகுதி பங்கீடு சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலிடம் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வியூக வகுப்பாளர்கள் அவங்க சமூக வலைத்தளங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுக தனிப்பட்ட முறையில் நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டி போட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து கசிய விட்டாங்க. இந்த செய்தினால பார்த்தீங்கன்னா பாஜக மன உளைச்சலுக்கு ஆயிடுச்சு. அவங்க கேட்குறது எதிர்பார்க்குறது அறுபது தொகுதிகள், நாற்பது தொகுதிகள் அவங்க வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம் இருந்தது. மத்திய அமைச்சரும் வந்து பியூஷ் கோயலும் வந்து இதை தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். எடப்பாடி பழனிசாமி இருபத்தி மூணு தொகுதிகளுக்கு மேலே தர முடியாது. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகள் கொடுத்துருந்தோம். அந்த தொகுதிகளை தாண்டி இப்போ ஒரு மூணு தொகுதிகளை எக்ஸ்ட்ரா வேணால் உங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் வாக்கு சதவீதத்தில் உயர்ந்திருக்கீங்கன்னு சொல்கிறதுனால இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்காக இருந்தார். ஆனால் வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து எடப்பாடி பழனிசாமியோட நெருக்கத்தில் இருக்கார். குறிப்பாக தங்கமணி வேலுமணியோட நெருக்கத்தில் இருக்கார். அதனால கண்டிப்பாக இவர் வந்து ஒரு தொகுதிகளை வாங்கிடுவார். ஒரு அறுபது தொகுதிகளை அது கேட்டு வாங்கிடுவார். அட்லீஸ்ட் நாற்பது தொகுதிகள் பாஜக எதிர்பார்க்குற வெற்றி பெறக்கூடிய நாற்பது தொகுதிகளை வந்து வாங்கிடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாஜக மேலிடத்துக்கு இருந்து குறிப்பாக அமித்ஷாவுக்கு இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா பா அதிமுக வந்து இதை திட்டம் போட்டே வந்து பாஜக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லிச்சுட்டாங்க, அதிமுகவுக்கு நூற்றி எழுபது தொகுதி, பாஜகவுக்கு இருபத்தி மூணு தொகுதி, பாமகவுக்கு இருபத்தி மூணு தொகுதி, தேமுதிகவுக்கு ஆறு தொகுதி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு தொகுதி, ஓபிஎஸ்க்கு மூணு தொகுதி, ஜி கே வாசனுக்கு மூணு தொகுதி அப்படின்னு ஒரு பட்டியலை ரெடி பண்ணி அந்த பட்டியலை வந்து அந்த பட்டியலை வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. ஆனால் பியூஷ் கோயல் அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சார், ஒரு நாற்பது தொகுதிக்கான தொகுதி பங்கீடு, இது முதற்கட்ட பேச்சுவார்த்தைங்கிறதுனால ஒரு நாற்பது தொகுதிக்கான தொகுதி ப வந்து குறிப்பிட்டு அவர் கொடுத்துருந்தாரு. அந்த இதை வாங்கி வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே சொல்லாமல் இந்த ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இந்த லிஸ்ட்டை கொடுத்தோன்னா அவங்க எப்படி இது ஒரு பட்டியலை நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு. அவர் வந்து கேட்கும்போது கடந்த ஒரு நாலு தேர்தல்கள் வந்து இவங்க வாங்கின வாக்கு வங்கிகளின் அடிப்படையில் வந்து இவங்களுக்கு நம்ம தொகுதியை பங்கீடு குறிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, க ஏறக்குறைய நாலு கடந்த நாலு தேர்தல்கள் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலெலாம் பாஜக அதிக வாக்கு எண்ணிக்கை பெற்றிருக்கு, பாமக அதிக எண்ணிக்கையில் இருக்குது, தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா ஏன் ஆறு தொகுதி தேமுதிகவுக்கு, தேமுதிக என்ன வாக்கு சதவீதத்தில் குறைஞ்சிருந்தாலும் அவங்க இன்னமும் செல்வாக்காக தானே இருக்கிறாங்க. விஜயகாந்த் மறைஞ்ச பிறகு கூட அவங்களுக்கு செல்வாக்கா இன்னும் குறையவே இல்லை. அவங்களுக்குலாம் ஆறு தொகுதி ஆறு தொகுதிகள்லாம் பிரேமலதா ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாமக, தேமுதிக, ஜி கே வாசன் இவங்கள்கிட்ட வந்து நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீடை வந்து நாங்கள் கொடுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஓபிஎஸ்க்கும் டிடி தினகரனுக்கும் பேசிக்கங்க, ஓபிஎஸ்க்கு மூணு தொகுதி, டிடி தினகரனுக்கு ஆறு தொகுதி, அவ்வளோதான் நம்மளால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இதுக்கு ஓகே சொல்லி அவங்க கூட்டணிக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும்.
எடப்பாடி பழனிசாமி சம்பந்தமான கருத்துக்கள் வந்து எதுவுமே தெரிவிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முன்னாடியே வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஒரு விஷயங்களில் கட் அண்ட் ரைட்டாக பேசி முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல்கிட்ட சொல்லியிருக்காரு. ஜனவரி பதினஞ்சாம் தேதி மெகா கூட்டணியான ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும். அந்த அறிவிப்பில் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பேர் இடம்பெறணும்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு கொடுத்துருக்கிறார். ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இந்த கண்டிஷனை எப்படி பாஜக ஏற்றுக்கும்? பாஜக ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட பேச்சுவார்த்தை நடத்தலை. நயினார் நாகேந்திரன் நடத்தினாரு, அது வேஸ்ட்டு. அண்ணாமலை நடத்தினாரு, அண்ணாமலையும் வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தாரு, அதுவும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அண்ணாமலைக்கும் ஒரு எதிர்பார்ப்பார்ல. இப்போ அண்ணாமலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பாக பழனிசாமிகிட்ட சரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்த பாஜக குழு வந்தால் அந்த குழுவில் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிட்டார். இதுதான் வந்து அண்ணாமலை ஆதரவாளருக்கும் வெறுப்பாயிருச்சு. என்னடா இது, கடந்த முறை இப்போ பியூஷ் கோயல் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வர்றாருன்னா பாஜகவில் இருக்க எல்லாருமே இருந்தாங்க. அங்கே ஆலோசனை கூட்டம் கமலாலயத்தில் நடக்கும்போது எல்லாருமே இருக்கிறாங்க, அண்ணாமலை மட்டும் இல்லை. அப்போ அண்ணாமலையே திட்டம் போட்டு அண்ணாமலையை கோவாக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னம்னாலே அனுப்பிச்சி விட்டாங்க. அதே தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, அண்ணாமலை கூட்டணி தொடர்பாகவோ தொகுதி பங்கீடு தொடர்பாகவோ பேச்சுவார்த்தையில் அவர் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு இருக்கிறார். இப்படி வந்து இவருக்கு வந்து விருப்பம் இல்லாத நபர்கள் எல்லாமே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா இவர் கட்சி பிரச்சனைக்குள்ளே வந்து இவர் தலையிடலாமே தவிர அடுத்த கட்சி பிரச்சனைக்குள்ளே வந்து இவர் தலையிடக்கூடாது. இவர்களுடைய கட்சி உட்கட்சி பிரச்சனையில் பாஜக இது வருஷம் பெருசாக தலையிட்டுச்சா? செங்கோட்டையன் சார்பாக பெருசாக பேசினாங்களா? ஓபிஎஸ் சார்பாக இவங்க எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொன்னப்போ கூட பாஜக வாய மூடிட்டு தானே இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஏன் திரும்பவும் அண்ணாமலை வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு சம்பந்தமாக பாஜக சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுவோட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இது வந்து பாஜக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து சமாளிச்சிட்டாரு. இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்குது, நமக்கு பாஜக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக அதிமுகவோட கூட்டணிங்கிறது வேணும். ஆனால் அதுக்காக வந்து நம்ம ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களோட இலக்க தயார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்துவோம், எடப்பாடி பழனிசாமி பேச்சோடு ஒத்து போவோம், ஒத்து போய் எடப்பாடி பழனிசாமியை டம்மியாக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இருக்குது. இன்றைக்கி தேவை பாஜகவுக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற டிமாண்டுக்கெல்லாம் ஒத்து போகிறாங்க. ஆனால் இருபத்தி மூணு தொகுதிக்கு ஒத்து போவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இந்த விஷயங்களை அவங்களுடைய அதிமுகவோட அந்த ஐடி விங்க அவங்க தான் வந்து இந்த செய்திகளை வந்து பரப்புகிறாங்க. வியூக வகுப்பாளர்கள் தான் இந்த செய்தியை பரப்ப விடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல் கொடுத்த அந்த இதை வந்து தொகுதிகளை வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி பார்க்கவே இல்லை. இவர் ஒரு பட்டியலை கொடுத்தாரு. அடுத்த கட்ட ஆலோசனை, தொகுதி பங்கீடான பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இவங்க எல்லாமே நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட இந்த போக்கு வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் அதிருப்தி தான், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு கொஞ்சம் அதிருப்தி தான். தேர்தல் நெருக்கம், பதினஞ்சாம் தேதி ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து மெகா கூட்டணி அமைச்சாகணும்.
மெகா கூட்டணி ஆரம்பித்து அந்த இதில் வந்து பேசணும், பிரதமர் வர்றாரு, பிரதமர் இதில் வந்து ஸ்டேஜில் ஏறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கால குறுகிய காலகட்டம் இருக்குது. அதிமுகவோட சமாதான பேச்சுவார்த்தைங்கிறதும் சரி, தொகுதி பங்கீடு இழுபறிங்கிறதும் சாத்தியப்படாது. கொஞ்சம் வந்து நாற்பது தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாமக, தேமுதிக, ஜி கே வாசன் இவங்க மூணு பேர்த்திட்டையும் நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு விஷயம் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஓபிஎஸ்க்கு மூணு தொகுதி அப்படிங்கும்போது அதே போல் ஜி கே வாசனுக்கு மூணு தொகுதி அப்படின்னா ஓபிஎஸ் ரேஞ்சு என்ன, ஜி கே வாசனோட ரேஞ்சு என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வியை ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் வந்து ஒரு தொகுதியில், எம்பி தொகுதியில் கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ள அடக்கிய அந்த தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வந்து வாங்கியிருக்கிறாரு. அவருடைய தகுதி தராதரம் என்ன அப்படின்னு தெரியாமல் ஓபிஎஸ் வந்து மூணு தொகுதி கொடுக்குறேன், எடப்பாடி பழனிசாமி மூணு தொகுதி கொடுக்குறேன்னு சொன்னால் ஓபிஎஸ் வந்து ஒத்துக்குவாரா? அதனால தான் அவரை வச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி விட்டார். அண்ணாமலையை வேணான்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அண்ணாமலையெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரங்களில் பெருசாக பாஜக வெற்றி பெற முடியும்? வெற்றி பெற முடியாது. கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்து பிரச்சாரத்துக்கு போவார், மறைமுகமான ஒரு சமிக்கையை கொடுப்பார். கண்டிப்பாக வந்து இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ட்விஸ்டாக இருக்கும். பாஜக வந்து பேச்சை வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கவே மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டார். கொடுத்தா வந்து அதிமுகவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சச்சரவு வரும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியோட போக்கு சரியில்லை அப்படிங்கிறது தெரியுது. ராஜன் செல்லப்பா போன்ற நபர்கள் கூட என்ன சொல்கிறாங்க, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நபர்கள் எல்லாமே எங்களை வந்து நீங்கள் வந்து ஆதரிக்கணும், அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரிக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. இது வந்து சர்ச்சையான பேச்சா தெரியலையா ராஜன் செல்லப்பாவுக்கு? இப்படியெல்லாம் பேசலாமா? தேர்தல் நெருக்கத்தில் சமூக ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி சிறுபான்மையினர் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? ராஜன் செல்லப்பா சுயநலமாக அவருடைய தொகுதிக்கு மட்டும் அவர் வந்து பேசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா மத்திய உளவுத்துறை அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுக சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி செயல்படும் அப்படிங்கிற ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நான்கு முனை போட்டிங்கிறது உறுதியாயிடுச்சு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, இப்படி நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து திமுக திரும்பவும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னோம்னா கவனிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாக்காளர் எஸ்ஐஆர், இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் ஏகப்பட்ட பேரை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் திமுக இருக்குது. ஆனால் ஒரு தொகுதிக்கு வந்து சராசரியாக பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்சத்து டு மூணு லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பாராபட்சம் இல்லாமல் ஒரு கவனிப்பு, அதிமுக, திமுக, தவெக யாராக இருந்தாலும் சரி ஓட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுக்கான பணப்பட்டுவாடா ஒரு தொகுதிக்கு வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு என்ன செய்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபா வந்து திமுக தலைமை வந்து கொடுத்துருது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு. மீதி வந்து ஒரு தொகுதிக்கு வந்து கணக்கு போட்டு பார்த்தாலே நாற்பது கோடி ரூபா வருது. இந்த நாற்பது கோடி ரூபாயை எப்படி சமாளிக்கணும்? இருபது கோடி ரூபாயை கட்சி தலைமை கொடுத்துரும். அதே போல் அந்த தொகுதியில் இருக்கிற வேட்பாளர் யாரோ அவர் வந்து ஒரு பத்து கோடி ரூபா போடணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து கோடி ரூபாய்க்கு அந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாம் எடுத்து செஞ்சுருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த பத்து கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைட் பண்ணி பா திமுக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உளவுத்துறை மூலமாக மத்திய அரசுக்கு இந்த தகவல் போயிடுச்சு. பணம் கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதுவும் ஒரு தொகுதிக்கு ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேர் இருக்கிற ஒரு தொகுதிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது கோடி ரூபா செலவு பண்ணால் திமுக தயாராகிடுச்சு. பணத்தை வந்து தேர்தல் நெருக்கத்தில் ஏற்ற கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்தந்த தொகுதிகளை பணம் பட்டுவாடா எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் திமுக வந்து புள்ளி விவர கணக்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பணப்பட்டுவாடா சரியாக போய் சேருதா, சரியாக சேர்ந்த பிறகு யார் யாருக்கு பணம் கொடுத்தோம், எந்தெந்த வாக்காளர்களுக்கு கொடுத்தோம், அந்தந்த வாக்காளர்கள் ஏன் ஓட்டு போடலை, ஓட்டு போடாத வாக்காளர்கள் பணத்தை வந்து கொடுத்துருக்காங்கல்ல அவங்கள்ட்ட வந்து கேட்கணும் ஏன் ஓட்டு போடலை அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரங்கள்லாம் திமுக வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. திமுக வந்து களத்தில் வந்து எதையாவது ஒரு நெருக்கடியை கொடுத்து கண்டிப்பாக வந்து திமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. திரும்பவும் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி இது இப்படி ஆட்சி அமைச்சா ஸ்டாலினுக்கு இது ஒரு பெருமை. ஏன்னா திமுக இது வரைக்கும் அப்படி ஆட்சி அமைச்சதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. தவெக பார்த்து மட்டும்தான் நெருக்கடியாக அவங்க பயப்படுறாங்க. தவெக வந்து அதிமுக ஓட்டை தான் பிரிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதிமுகவும் வலுவாக இல்லை, பலகீனமாக தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமே அந்த அவங்க செயல்படுற மாதிரி ஒரு கட்சியை கொண்டு போயிட்டார் Edappadi Palaniswami. இதில் எடப்பாடி பழனிசாமியோட உள்ளடி வேலை கூட இருக்கலாம். பாஜகவை வந்து டம்மியாக்குறதுக்கு அவர் திமுக வந்து திரும்ப ஜெயிச்சு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் கூட பாஜகவுக்கு வந்து இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி பாஜக திமுக எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு சந்தேகத்தையுமே கிளப்பி வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குமோ அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜகவோட முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டார். அதிமுக நூற்றி எழுபத்தி தொகுதியில் தனி பெரும்பான்மையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பலமாக பலகீனமாங்கிறது போக போக தான் தெரியும். தேர்தல் நெருக்கத்தில் வந்து அவர் எந்த டார்ச்சரும் கொடுக்க வேணாம்னு சொல்லி பாஜக நினைக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணாமலையை பார்த்து எடப்பாடி பழனிசாமி இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாஜகவில் அண்ணாமலை ஆதரவாளர்கள். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பணிவன்போடு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.